நீங்கள் வந்து புது ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. அப்போ இப்படி வந்து மேலே போயிட்டு இருக்குதா ப்ரைஸு, இது என்ன சொல்லுவாங்க? கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு வந்து நீங்கள் Pattern வரையணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டூல்ஸ்லேயே இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணலாம், ஆர்க்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். இதை எடுத்து இப்படி வந்து ரெண்டு ரெண்டு இடத்துலையும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி கொண்டுட்டு வந்தீங்கன்னா இப்படி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வரையும் போதே கரெக்டாக வரணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது ப்ரைஸு எக்ஸாக்டாக நீங்கள் எப்படி வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைகிறீங்க, இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் வரைகிறீங்க. ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்போது ப்ரைஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, சரியா? அப்படி தானே நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி அதாவது ரவுண்டட் பாட்டம்ங்க, இந்த பாட்டம்க்கு வரும்போதெல்லாம் ப்ரைஸ் மேலே போயிருக்கு, பாட்டம்க்கு வரும்போதெல்லாம் போயிருக்கு, பாட்டம்க்கு கீழே வரும்போது மேலே போயிருக்குது. ஆனால் எங்கே போய் ரிஜெக்ட் ஆகிறான்னா எக்ஸாக்டாக இந்த இடத்துக்கு போய் ரிஜெக்ட் ஆகிடலாம். அப்போ இந்த Pattern வந்து எப்படி வேலை செய்யும் பாருங்கள். இது வந்து சும்மா ஜென்ரலாக வந்து இந்த Pattern எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, இதோடைய டார்கெட் எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாட்டம்லேருந்து இந்த ஹையை மெஷர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த ஹையிலேருந்து ஒரு வேளை பிரேக் அவுட் ஆகி போச்சுன்னா இதுதான் டார்கெட் அப்படின்னு வந்து இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் டார்கெட். 2550 வரைக்கும் போகணும் ப்ரைஸ், ஒரு வேளை பிரேக் ஆச்சு அப்படின்னா. ஸோ அடுத்து ப்ரைஸ் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாருங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து வச்சு இதை இந்த இடத்துல பிரேக் ஆச்சு அப்படின்னா இப்படி போகும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணலாம். பிரேக் ஆச்சுன்னா தான் போகும், பிரேக் ஆகலை அப்படின்னா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே போச்சுன்னா எவ்வளோ தூரம் போகும்னு தெரியாது. ஃபஸ்ட்டு லெவலு செகண்ட் லெவலு அப்படி தான் பார்க்க முடியும். பட் ஆனால் இந்த பேட்டர்னு அப் ட்ரெண்டில் இருக்கிற மார்க்கெட்டு டேயில் பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டில் இருக்கும் கோல்டு. அப்போ பிரேக் ஆச்சுன்னா இது வரைக்கும் போகும். இன்றைக்கே போயிருமா? போகாது, போகும் கிராஜுவலாக அப்படியே வந்து பொறுமையாக போவான். அப்போ இதை பிரேக் பண்ணிட்டானாலே நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க, அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகே, அப்போ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸு, மேலே வரும்போது இங்கே ஒரு தடவை ரெசிஸ்ட் ஆகிருக்கு, கீழே வந்து மேலே வரும்போது திரும்ப அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸு, கீழே வந்து இப்போ வந்து ஒருவேளை வந்தான்னா இங்கேருந்து ரெசிஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு தேவையே இதுதான். இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் சார்ட்டை பார்த்ததுனால உங்களுக்கு இந்த ஃப்ரெஷ் ஐடியா கிடச்சிருக்குது. இப்போ நீங்கள் இதை நான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ சும்மாவே நீங்கள் வெறுங்கண்ணில் பார்த்தீங்கனாலே நான் வரைஞ்ச Pattern உங்களுக்கு வந்து தெரியும். நாளை பின்ன உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெவலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே வந்து உங்களுக்கு அப்போ அந்த வீடியோவில் பார்த்தோமே நம்ம இந்த மாதிரி வந்து போடலாமோ, அப்போ இந்த மாதிரி வந்துன்னா டார்கெட் வந்து இப்படி வருமோ அப்படின்னு நீங்களே வந்து கெஸ் பண்ணலாம்.